வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் பார்க்க போவது தொழில் வசிய மந்திரம். அதாவது தொழிலை வசியப்படுத்த தனவசியமும் ஜனவசியம் செய்யவும் மந்திரம். இந்த மந்திரம் ஒரு ஆகர்ஷண தனவசிய மந்திரமாக இருக்கும். மற்றும் உங்களுடைய கடை மற்றும் வியாபார ஸ்தலத்தில் நாலா தசையிலிருந்து ஜனங்களை ஈர்க்கக்கூடிய மந்திரமாக இருக்கும். அதாவது இது ஜனவசியம் மந்திரமாகவும் கூட இருக்கும். கடையில் வியாபாரமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க மற்றும் தொழில் செய்கிறவங்க எல்லோரும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி ஜனவசியத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் கடையில் உட்காண்டிருக்கும்போது இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அதாவது மந்திரம் பயன்படுத்துக்கு முன் நீங்கள் நாடி சுத்தி பிரணயாமம் ஒம்பது முறை செய்ய வேண்டும். நாடி சுத்தி பிரணயாமம் செய்து முடித்த பின்பு இந்த மந்திரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திட்டே இருக்கலாம். அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை வேண்டுமான முறை வேண்டாலும் சொல்லலாம். மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய கடைக்கு ஜனவசியம் ஏற்படும். அதாவது உங்கள் கடை மக்களால் அதிகம் கவரப்படும். இந்த மந்திரம் உங்களுக்கு விரைவாக சித்தியடைய இரண்டு தாந்திரிக வழிகளை சொல்கிறேன். ஒன்று, காப்பர் சொம்பில் தண்ணி வைத்து கொண்டு மந்திரம் ஜபித்த முடித்த பிறகு அந்த தண்ணீரை உங்கள் கடை முழுவதும் தெளிக்க வேண்டும். அப்படி தெளிப்பதன் மூலமாக லட்சுமி கடாட்சகம் ஈர்க்கப்படும். இரண்டாவதாக, நீங்கள் மந்திரம் சொல்லும் பொழுது கிராம்பு ஒன்றை உங்கள் கடவாயில் வைத்துக்கொண்டு மந்திரம் சொன்னால் உங்களுக்கு இந்த மந்திரம் எளிதில் சித்தியாகும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒம்பது வரிசையில் எத்தனை முறை வேணுமானாலும் நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மந்திரம் பலன் கொடுக்கும். என் குருநாதர் போகர் சித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இன் பின்வரும் பதிவுகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.